ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலேருந்து சரியாக வீடியோ போடல. என்ன வீடியோ போடுறேன்னு தெரிலிங்க, அதனால தான் போடல. சும்மா என்னத்தை போட்டுகிட்டே இருக்க ஒரு மாதிரி கடுப்பாச்சு. அதனால வீட்டில் இல்லை, வீட்டில் இருந்தால் கூட என்ன சமைக்கிற ஏதாவது வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இன்றைக்கி பாவக்காய் பொரியல் தான் செஞ்சோம், அதான் வீடியோ எடுத்து போடலை. உடனே கமெண்ட்ஸ்லேயும் வந்து கேட்டீங்க. அப்புறம் வந்து ராதிகா பாப்பா மெசேஜ் பண்ணி நீங்கள் பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன் நான். அதனால தான் வீடியோ எடுக்கிறேன் உங்களுக்காண்டியே. மெயினாக என்னென்னா வீடியோவே காண என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டு வீடியோ போட்டிருந்தீங்க. வீடியோ போடலினாலும் ஒரு சிலர் வந்துடுவாங்க, தலைவர் குடிச்சு மட்டையாயிட்டா நடக்குது, அதை வீடியோ போடலின்றுவாங்க. அது வேறு. தெளிவாக தான் இருக்கிற, குடிக்க முடியல, ஒன்றும் இல்லை. காலைல போயிட்டு நான் கத்தாலக்காரன் சேனலில் கூட வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். ஒரு வேலையாக போனேன், காருக்கு நம்பர் பிளேட் மாற்றுறக்கு. அப்புறம் வந்து லோகோ வந்து உடஞ்சிருச்சு. அந்த லோகோ வந்து நானே 3 நாளாக அலைஞ்சிட்டே இருக்கிறேன். ஹுண்டாய் லோகோ வந்து கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப ரேராக இருக்குது. அது வந்து வாங்கி மாட்டிக்கிட்டுனா போதும் இப்போதைக்கு. பூச்சியெல்லாம் பறக்குது. அட சாமி, இது ரொம்ப டேஞ்சர் இந்த பூச்சி. நான் போதும், நான் டோட்டல் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சென்ட் பாட்டில் விற்றுட்டு இருக்காங்க. நான் வந்து காருக்கு ஸ்ப்ரே அடிக்கலாம்னு சொல்லி வாங்கிக்கிறேன். பாருங்க எப்படி விற்றுட்டு இருக்கிறாங்க, லைட்டு போட்டு வச்சுட்டு. இது மாதிரி யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான் அதை இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். என்னமோ லைட் எரியுதுன்னு வந்து பார்த்தா சென்டாமா. எத்தனை விதமான சென்ட் இருக்குது. இதெல்லாம் என்னங்க பச்சை கலரில் இருக்குது? தண்ணியா?
அது கலர் அடிச்சு வச்சு. இதே காருக்குள்ள வைக்கும்போது ரிலீஸ் பண்ணணும்.
ஓ, இதெல்லாம் ஏமாத்து வேலை, இந்த மஞ்சள் பச்சை கலர்லாம்.
அதே.
பாருங்க எத்தனை ஸ்ப்ரே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பாட்டிலுக்கு 100 ரூபாய்ங்களாமா, உள்ள இருக்கிற சென்ட்டுக்கு 100 ரூபாயாமா. அடுத்த டைம் வந்து நம்ம பாட்டில் கொடுத்தோம்னா சென்ட்டு 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்களாமா. இப்போ பாருங்க, கயிறே நனைஞ்சு போச்சு. அப்படியே இது காருக்குள்ளே வச்சுட்டா போதும், ஸ்மெல் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். நானும் ஒவ்வொரு ஸ்ப்ரேவாக வாங்கி வாங்கி பார்க்குறேன். காருக்குள்ளே அந்த ஒரு நாள் 2 நாளைக்கு மணக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மணக்க மாட்டேங்குது. ஒரு வேளை டோரை கீழே இறக்கி ஏற்றுறதுனால மனம் போயிருதா என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. காலையிலேருந்து வீடியோ காணுமேனு எதிர்பார்த்த நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே. அதாவது குட் நைட். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.